வணக்கம் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் சென்னையில் உள்ள பஞ்சபூத தலங்களை தான் தரிசிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். சிவபெருமான் கோவில் கொண்டுள்ள தலங்களில் முக்கியமானதாக கருதப்படுவது பஞ்சபூத தலங்கள். இந்த தலங்களில் வழிபட்டால் பஞ்சபூதங்களினால் உடலில் ஏற்படும் நோய்கள் தோஷங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். சிவபெருமானுக்குரிய நாட்களில் இந்த கோவில்களில் வணங்கினால் முக்தி கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும். நீர், நிலம், ஆகாயம், நெருப்பு, காற்று ஆகிய ஐந்தையும் பஞ்சபூதங்கள் என்கிறோம். மனிதனின் உடல் இயக்கத்திற்கு பஞ்சபூதங்களின் இயக்கம் இன்றியமையாததாகும். சிவபெருமான் பஞ்சபூதங்களின் வடிவில் பல ஊர்களில் கோவில் கொண்டிருப்பதைப் போல் சென்னையிலும் பல இடங்களில் பஞ்சபூதங்களின் வடிவமாக கோவில் கொண்டு அருள் பாலிக்கிறார். இவற்றை சென்னை பஞ்சபூத தலங்கள் என்கிறோம். அவற்றில் முதலாவதாக புரசைவாக்கத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ கங்காதீஸ்வரர் கோவில், இது நீர்த்தலமாகும். இரண்டாவதாக பாரிமுனையில் அமைந்துள்ள ஸ்ரீ Kalahastheeswarar கோவில், இது காற்று தலமாகும். மூன்றாவதாக தங்கசாலையில் அமைந்துள்ள Sri Ekambareswarar கோவில் நிலம் தொடர்பான கோவிலாகும். அடுத்ததாக சவுகார்பேட்டையில் அமைந்துள்ள Sri Arunachaleshwarar கோவில், இது நெருப்பு தலமாகும். ஐந்தாவதாக சூளையில் அமைந்துள்ள Sri Chidambareswarar கோவில் ஆகாய தலமாகும். இந்த தலங்கள் நவகிரக பரிகார தலமாகவும் விளங்குகின்றன. சென்னையில் உள்ள பஞ்சபூத தலங்கள் அனைத்தும் நான்கு அல்லது ஐந்து மணி நேரத்திலேயே சென்றடையக்கூடிய தொலைவில் உள்ளதால் ஒரே நாளில் இத்தலங்களுக்கு சென்று வழிபட்டு வர முடியும். முதலாவதாக நாம் தரிசிக்கவிருக்கும் கோவில் ஸ்ரீ கங்காதீஸ்வரர் கோவிலாகும். இது சென்னை பஞ்சபூத தலங்களின் வரிசையில் நீருக்கான தலமாகும். இக்கோவிலானது புரசைவாக்கம் பேருந்து நிலையத்துக்கு எதிரிலேயே அமைந்துள்ளது. போக்குவரத்து நெரிசல் மிகுந்த புரசைவாக்கம் சாலையில் இக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலானது காசிக்கு இணையான கோவில் என போற்றப்படுகிறது. இங்குள்ள கங்கா தீர்த்தம் சகல விதமான பாவங்களையும் போக்கக்கூடியது என சொல்லப்படுகிறது. இத்தல இறைவனை வழிபட்டால் பாவங்கள் நீங்கி சுகமான வாழ்வு அமையும் என்பது நம்பிக்கை. இங்கு மூலவர் கங்காதீஸ்வரர், அம்பாள் ஸ்ரீ பங்கஜாம்பாள். இக்கோவிலானது தொள்ளாயிரம் ஆண்டுகள் பழமையான கோவிலாகும். கிழக்கு நோக்கிய கருவறையில் சிறிய சிவலிங்க வடிவில் கங்காதீஸ்வரர் இருக்கிறார். பிரதான சன்னதிக்கு அருகில் தெற்கு நோக்கிய பங்கஜாம்பாள் தேவிக்கு தனி சன்னதி உள்ளது. கருவறைக்கு அருகில் சோமஸ்கந்தர் சிலைகளுடன் கிழக்கு நோக்கிய மற்றொரு சன்னதி உள்ளது. சூரியன் மற்றும் சந்திரனின் சிலைகள் கங்காதீஸ்வரர் சன்னதியை நோக்கி காணப்படுகின்றன. சிறிய பிரகாரத்தில் நால்வர், நாகராஜர், பகீரதர், காசி விஸ்வநாதர், வீரபத்ரர், சேக்கிழார், குலச்சிறை நாயனார், சூரியன், சண்முகன், துர்கை, பைரவர், தட்சிணாமூர்த்தி போன்ற சிலைகள் அமைந்துள்ளன. இக்கோவிலின் சுவர்களில் சிவபெருமானின் கதைகளை சித்தரிக்கும் ஓவியங்கள் காணப்படுகின்றன. இக்கோவிலில் குருந்தமல்லீஸ்வரர் மற்றும் நந்தி காணப்படும் ஒரு மரம் உள்ளது. இந்த மரத்தின் கீழ் மாணிக்க வாசகர் பிரசங்கம் செய்ததாக நம்பப்படுகிறது. இக்கோவிலில் மகா சிவராத்திரி, மார்கழி, திருவாதிரை போன்ற விழாக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது.
இரண்டாவதாக தரிசிக்கவிருக்கும் கோவில் ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் கோவிலாகும். இது பஞ்சபூத தலங்களின் வரிசையில் காற்றுக்கான தலமாகும். கோவிலானது பாரிமுனையில் பவளக்கார தெருவில் அமைந்துள்ளது. பிராட்வே பேருந்து நிலையம் மற்றும் மண்ணடி மெட்ரோ ரயில் நிலையம் ஆகியவை இக்கோவிலுக்கு மிக அருகில் அமைந்துள்ளது. இந்த கோவிலானது கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. கருவறைக்கு எதிரே துவஜஸ்தம்பம், பலிபீடம், ரிஷபம் ஆகியவை உள்ளன. கருவறையின் முன் ஸ்டக்கோ துவாரபாலகர்கள் உள்ளனர். கருவறை வாசலில் விநாயகரும் முருகரும் உள்ளனர். கோஷ்டத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா மற்றும் துர்கை ஆகியோர் உள்ளனர். கோவிலின் மூலவர் ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர், துணைவியார் ஸ்ரீ ஞான பிரசன்னாம்பிகை. அம்பாள் தனி சன்னதியில் கிழக்கு நோக்கி இருக்கிறார். அம்பாள் அபயவரத ஹஸ்தத்துடன் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். பிரகாரத்தில் சூரியன், சந்திரன், நால்வர், விநாயகர், சண்டிகேஸ்வரர், நாகர்கள், அம்பாள், வள்ளி தேவசேனா சுப்பிரமணியர், அனுமன், ஐயப்பன், நாகதேவதாஸ், பைரவர் மற்றும் நவகிரகங்களுடன் கூடிய சிவலிங்கமும் அமைந்துள்ளது. பிரதான கோவில் கருவறை மற்றும் அர்த்த மண்டபத்தை கொண்டுள்ளது. தற்போது கோவில் முழுமையாக புனரமைக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ காளஹஸ்தி என்பது சிலந்தி, பாம்பு மற்றும் யானை என்பதிலிருந்து உருவான பெயர். இந்த கோவிலில் சிவனை இம்மூன்றும் வழிபட்டு முக்தி அடைந்ததாக நம்பப்படுகிறது. இந்த கோவில் ஆந்திர மாநிலத்தில் உள்ள ஸ்ரீ காளஹஸ்தி கோவிலைப் போலவே இருப்பதாகவும் காளஹஸ்திக்கு செல்ல முடியாதவர்கள் இந்த கோவிலில் பிரார்த்தனை செய்யலாம் எனவும் நம்பப்படுகிறது. இங்கு அம்பாள் மிகவும் சக்தி வாய்ந்தவர் என கூறப்படுகிறது. இக்கோவிலில் வழக்கமான பூஜைகள் தவிர வெள்ளிக்கிழமைகள், பங்குனி உத்திரம், பிரதோஷம், மகா சிவராத்திரி, நவராத்திரி, சங்கடகர சதுர்த்தி மற்றும் புத்தாண்டு நாட்கள் போன்ற நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகிறது. மூன்றாவதாக நாம் தரிசிக்கப் போகும் தலம் ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் கோவில். இது பஞ்சபூத தலங்களின் வரிசையில் நிலத்திற்கான தலமாகும். கோவிலானது பாரிமுனை பகுதியில் உள்ள மின்ட்டு தெருவில் அமைந்துள்ளது. பாரிமுனை பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையத்திற்கு இக்கோவில் மிக அருகில் அமைந்துள்ளது. ஏழு அடுக்கு ராஜகோபுரமும் பதினாறு தூண் மண்டபமும் கொண்ட கிழக்கு நோக்கி கோயில் அமைந்துள்ளது. ராஜகோபுரத்திற்கு பின் துவஜஸ்தம்பம், பலிபீடம், ரிஷபம், கோஷ்டத்தில் கணபதி, தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா, துர்கை ஆகியோரும் உள்ளனர். இக்கோவிலின் மூலவர் ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர், துணைவியார் ஸ்ரீ காமாட்சி. கோவிலின் சன்னதியில் நடராஜர், உற்சவ மூர்த்திகள் சோமஸ்கந்தர், துவார கணபதி, துவார சுப்பிரமணியர் ஆகியோர் வீற்றிருக்கின்றனர். உள்பிரகாரத்தில் சூரியன், நவகிரகங்கள், விருத்தகிரீஸ்வரர், ஆதிசங்கரர், அறுபத்தி மூவர், ஆரண்யேஸ்வரர், காசி விஸ்வநாதர், விஷாலாட்சி, ஜம்புகேஸ்வரர், அருணாச்சலேஸ்வரர், சண்டிகேஸ்வரர், காளஹஸ்தீஸ்வரர், சிதம்பரம் அல்லீஸ்வரர் ஆகியோரும் வீற்றிருக்கின்றனர். வெளிப்பிரகாரத்தில் சிம்ம வாகனத்துடன் கூடிய அம்பாள் சன்னதி, துவஜஸ்தம்பம், வன்னிமர விநாயகர், அரசமரம், நாகலிங்கேஸ்வரர், நாக கணபதி, கால பைரவர், ஆஞ்சநேயர் ஆகியோரும் உள்ளனர். இக்கோவிலின் அமைப்பு கருவறை, அந்தரளம், அர்த்த மண்டபம் மற்றும் மகா மண்டபம் ஆகியவற்றை கொண்டுள்ளது. இக்கோவில் சுமார் ஐநூறு ஆண்டுகள் பழமையானது என நம்பப்படுகிறது. காஞ்சிபுரம் செல்ல முடியாதவர்கள் இந்த கோவில் ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெறலாம் என நம்பப்படுகிறது. அம்பாள் தன் பக்தர்களை நவகிரக சனி தோஷத்திலிருந்து விடுவிப்பதாக நம்பப்படுகிறது. அதனால் சனிக்கிழமைகளில் ஏராளமான பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வருகிறார்கள்.
இக்கோவிலில் நான்கு கால வழக்கமான பூஜைகள் தவிர பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாட்கள், பங்குனி உத்திரம், பிரதோஷம், நவராத்திரி மற்றும் மகா சிவராத்திரி ஆகிய நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகிறது. நான்காவதாக தரிசிக்கப் போகும் தலம் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் கோவில். இது பஞ்சபூத தலங்களின் வரிசையில் நெருப்பு தலமாக கருதப்படுகிறது. கோவிலானது சவுகார்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது. சென்னை பாரிமுனை பேருந்து நிலையத்திலிருந்து மிக அருகில் இக்கோவில் அமைந்துள்ளது. இங்கு காசியில் இருந்து கொண்டு வரப்பட்ட லிங்கம் மூலவராகவும் திருவண்ணாமலையை போல் ஜோதி வடிவமாக சிவன் காட்சி தருவதாகவும் கருதப்படுவதாலும் இக்கோவில் காசி மற்றும் திருவண்ணாமலையில் வழிபட்ட பலனை தரக்கூடிய தலமாக கருதப்படுகிறது. இங்கு மூலவர் அருணாச்சலேஸ்வரர், அம்பாள் உண்ணாமுலை. இக்கோவில் இருநூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமையானது என சொல்லப்படுகிறது. கிழக்கு பார்த்த ஐந்து நிலை ராஜகோபுரங்களை கொண்ட இக்கோவிலில் உள்ளே நுழைந்ததும் அனுபூதி மண்டபம் அமைந்துள்ளது. இதன் இடதுபுறத்தில் மூலஸ்தானம் அமைந்துள்ளது. பலிபீடம், துவஜஸ்தம்பம், நந்தி மண்டபம் ஆகியவற்றை கடந்து சென்றால் மூலஸ்தானத்தை அடையலாம். மூலவர் அருணாச்சலேஸ்வரர் கிழக்கு நோக்கிய சன்னதியில் அருள்பாலிக்கிறார். பானலிங்கமாக காட்சி தரும் மூலவர் திருமேனி காசியில் இருந்து கொண்டு வரப்பட்டதாகும். விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்கை ஆகிய சன்னதிகள் மூலஸ்தானத்தை சுற்றிய சுவர்களில் அமைந்துள்ளன. சண்டிகேஸ்வரர், விநாயகர், முருகன் ஆகியோருக்கு தனி சன்னதி உள்ளது. சூரியன் பைரவருக்கும் சன்னதி உள்ளது. தாயார் அபிதகுஜாம்பாள் உள்பிரகாரத்தில் தெற்கு பார்த்த தனி சன்னதியில் காட்சி தருகிறார். மூலவர் மற்றும் தாயாரின் விக்கிரகங்கள் மிக பெரியதாக அமைக்கப்பட்டுள்ளன. கார்த்திகை தீப திருவிழா, மகா சிவராத்திரி, கந்த சஷ்டி விழா, நவராத்திரி ஆகிய விழாக்கள் இக்கோவிலில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. திருவண்ணாமலையில் நடப்பது போன்ற திருக்கார்த்திகை தீப திருவிழா உற்சவங்கள் அனைத்தும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஐந்தாவதாக நாம் தரிசிக்கப் போகும் தலம் ஸ்ரீ சிதம்பரேஸ்வரர் கோவில். இக்கோவில் ஸ்ரீ நடராஜர் கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. இது பஞ்சபூத தலங்களின் வரிசையில் ஆகாயத்தை குறிக்கும் தலமாக அமைந்துள்ளது. இக்கோவிலானது சூளை பகுதியில் அவதான பாப்பையா தெருவில் அமைந்துள்ளது. இக்கோவிலை ஜவஹர்லால் நேரு விளையாட்டு அரங்கத்திற்கு எதிர் சாலையில் சென்றால் எளிதில் அடையலாம். கோவில் கிழக்கு நோக்கியவாறு அமைந்துள்ளது. முன் மண்டப வளைவில் விநாயகர், ஸ்ரீ வள்ளி தேவசேனா சுப்பிரமணியர், நடராஜர், சிவன், பார்வதி, மாணிக்கவாசகர் ஆகியோரும் வீற்றிருக்கின்றனர். இக்கோவிலின் மூலவர் ஸ்ரீ நடராஜர், துணைவியார் ஸ்ரீ சிவகாமி. பலிபீடம், ரிஷபம், துவஜஸ்தம்பம் ஆகியவை பிரதான நுழைவாயிலுக்கு பிறகு உள்ளன. ஸ்ரீ சிவகாமியுடன் மூலவர் நடராஜர் கருவறையில் வீற்றிருக்கிறார். இக்கோவிலில் வருடத்திற்கு ஆறு முறை மூலவருக்கு அபிஷேகமும் தினமும் இரண்டு முறை இங்குள்ள ஸ்படிக லிங்கத்திற்கு அபிஷேகமும் செய்யப்படுகிறது. இங்கு பின்பற்றப்படும் பெரும்பாலான நடைமுறைகள் சிதம்பரம் ஸ்ரீ நடராஜர் கோவிலில் பின்பற்றப்படுவது போலவே உள்ளன. பத்து நாட்கள் பிரம்மோற்சவம் வருடத்திற்கு ஒரு முறையும் நடத்தப்படுகிறது. நீங்களும் சென்னையில் அமைந்துள்ள இந்த பஞ்சபூத தலங்களை தரிசித்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.